வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மன நிறைவு என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். பிறரிடம் குறைபாட்டையே எடுத்து அலசி பார்ப்பதை விடுத்து குறைவில்லாது நிறைவையே பார்க்க பயிற்சி கொடுத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அமைந்தது எத்தனை எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் நலன்கள். இதையெல்லாம் எண்ணி எண்ணி மகிழலாமே. ஏதேனும் ஒரு குறைபாட்டை நாமாக கற்பித்து கொண்டு அது இல்லையே என்று துன்பப்படுவதை விட்டுவிட வேண்டும். இந்த முறையில் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த குறைபாடு கலைந்து நிறைவை ஏற்படுத்தி கொண்டு மனநிறைவாக வாழ்வதற்கு இறைவுணர்வும் உயிர் உணர்வும் வேண்டும். அந்த உயிர் உணர்வை பெறுவதற்கு, இறை உணர்வை பெறுவதற்கு தவம் இருக்கிறது. அற உணர்வை பெறுவதற்கு நல்ல செயல்கள் செய்ய செய்ய தானாகவே அது மலர்ந்துவிடும். அந்த முறையில் எப்பொழுதும் யாருக்கு என்ன நன்மை செய்யலாம் என்று அதை செய்ய தயாராகும் முறையில் நீங்கள் வந்துவிட்டீர்களானால் அதுவேதான் எல்லாம் வல்ல இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டு. நேரடியாக நீங்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டும் என்றால் இறைவன் ஒவ்வொரு உள்ளத்திலும் இருந்து கொண்டு எங்கு தேவையோ அதை அங்கு போய் உதவி செய்து முடிக்கிற அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். வாழ்க்கையில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறுவதற்கு இதற்கு ஈடான மார்க்கம் பிரிதொன்றும் இல்லை என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்தநாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்ற குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரை இசை தத் தத்துவ பாடலாக அதை கேட்பதற்கு முன் உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவனுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி இந்த பாடலை கேட்போம். இங்கு நல்லா இருக்கோணும் எல்லோரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும். இங்கு நல்லா இருக்கணும் எல்லோரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும். நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். ஊரும் உறவும் துணை இருந்தா உசந்து வாழலாம், எதையும் உனக்கு மட்டும் சேர்த்து வச்சா உலகம் ஏசலாம். ஊரும் உறவும் துணை இருந்தா உசந்து வாழலாம், எதையும் உனக்கு மட்டும் சேர்த்து வச்சா உலகம் ஏசலாம். காத்து மழையும் யாருக்கும் தான் பொதுவில் இருக்குது, அந்த கடவுளுக்கும் பொதுவுடைமை கருத்து இருக்குது. காத்தும் மழையும் யாருக்கும் தான் பொதுவில் இருக்குது, அந்த கடவுளுக்கும் பொதுவுடைமை கருத்தில் இருக்குது. நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். ஏத்தம் போட்டு ஊத்த நீரை இறைச்சது யாரு? நிலத்தை ஒரு ஏறு பூட்டி உழுது போட்டு விதைச்சது யாரு? ஏத்தம் போட்டு ஊத்து நீரை இறைச்சது யாரு? நிலத்தை ஏறு பூட்டி உழுது போட்டு விதைச்சது யாரு? சோத்து கவலை தீர்த்து வைக்க உழைச்சது யாரு? அந்த சமுதாயம் காலமெல்லாம் சிரிக்கணும் பாரு. நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். உச்சி வெயில் சூடு பட்டு உடம்பு கருத்தது, இந்த ஊருக்காக உழைச்சி உழைச்சி கண்கள் சிவந்தது. உச்சி வெயில் சூடு பட்டு உடம்பு கருத்தது, இந்த ஊருக்காக உழைச்சி உழைச்சி கண்கள் சிவந்தது. கருப்பும் சிவப்பும் கலந்திருக்கிற மேனியப்பாரு, கருப்பும் சிவப்பும் கலந்திருக்கிற மேனியப்பாரு. நம்ம காலம் இப்போ நடக்குதுன்னு கூரடி கூறு, நம்ம காலம் இப்போ நடக்குதுன்னு கூரடி கூறு. நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். இங்கு நல்லா இருக்கணும் எல்லாரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும். நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். வாழ்க வளமுடன்.